பேராயர் காட்ரே நோபல் எனக்கு இருக்கிறார் வாருங்க அவர்கிட்ட பேசலாம் வணக்கம் வணக்கம் ஜான் ஜபராஜ் அப்படின்ற ஒரு பாஸ்டர் செய்த செயல்பாடு இன்றைக்கு தமிழ்நாடு முழுவதும் கொந்தளிப்பையும் சர்ச்சையும் குறைக்கப்படுகிறது உண்மையா அப்படி பண்ணி இருப்பாருன்னு நீங்க நம்புறீங்களா அதுல என்ன உங்களுக்கு சந்தேகம் என்ன எப்படி சொல்றீங்க அப்படி என்ன சந்தேகம் நெருப்பு இல்லாம புகை வருமா அப்படி சும்மா இந்த இப்போ திமுக ஆட்சியில் அப்படி உள்ள வதந்தியெல்லாம் கொடுத்து கொளுத்திட முடியுமா நடந்துருக்குங்களா நடக்காமல் இப்படி செயல் எப்படி இது கண் காது முக்கெலாம் வைக்க முடியுமா ஊரில் இருக்க எல்லாத்துறாங்க அதாவது ஒரு ஆறு மாதத்துக்கு முன்னாடியே அவருடைய மனைவியை விட்டுட்டு பெத்த பிள்ளைய விட்டுட்டு இன்னொரு குழந்தைய கிஸ் கொடுத்தது வெளியே வந்துச்சு அவருக்கு கீழே அவரோட ஜாயிண்டாக இன்னொரு அசிஸ்டண்ட்டாக ஒரு பாஸ்டர்னு ஒருத்தர் இருக்கிறாரு அவருடைய மனைவிகள்கிட்டலாம் தவறான முறையில் அணுகினார்னு சொல்லி அவங்களுக்குள்ள பிரச்சனை வந்து இவர் அடித்து விரட்டி கதவு பிடிட்டாங்கன்னு தான் கேள்வி ஏன்னா ஒரு ஆறு மாதமே அவர் பா அங்கே கோயம்புத்தூரில் ஊழியும் செய்யலை சபை நடத்தலை இவர் எங்கே போயிட்டார் செங்கோட்டைக்கு போயிட்டார் அவருடைய பிராட்டப்ப என்னன்னா இஸ்லாமிய சமூகத்துலேருந்து வந்திருக்கிறார் அதை பெருமையாக சொன்னாரா அவதூறாக சொன்னாரான்னு அவர்கிட்ட தான் கேட்கணும் என்கிட்ட முஸ்லீம் ரத்தம் ஓடுது மண்டே உடைச்சி விடுவேன் அப்படின்னு ஆற்றல்னு பேசுகிறாரு அதெல்லாம் சமூக வலைத்திலே வந்துட்டுருக்கு இதை நீங்கள் எப்படி பார்க்கணுன்னா முதல் கோணல் முற்றும் கோணல் அதாவது கத்தோலிக்க திருச்சபை எடுத்துக்கிட்டிங்கன்னா மொத்தத்தில் உலகத்துக்கே தலைமை ரோம் போப் அதுக்கப்புறம் தமிழ்நாட்டுக்கு ஒரு பிரதம பேராயர் அப்புறம் பேராயர் அதுக்கப்புறம் அவங்களுக்கு ஃபாதர்ஸ் இப்படிலாம் ஒரு கட்டுப்பாடு ஒரு ஸ்தாபனம் ஒரு ஒழுங்கு ஒழுங்க நிர்ணயம் படகு ஒரு பள்ளிக்கூடத்தை எடுத்துக்கிட்டிங்கன்னா பிள்ளைகளுக்கு ஆசிரியர் ஆசிரியர்களை கண்காணிக்கிறதுக்கு ஹெச்எம் ஹெச்எம்க்கு மேலே ஒரு கரஸ்பாண்டன்ட் அப்போ தான் அந்த டிசிப்ளின் இருக்கும் அதே போல் சிஎஸ்ஐ எடுத்துக்கிட்டிங்கன்னா எங்களுக்கு அவர் தர் வந்து பைபிள் காலேஜ் படிக்க போனால் முதல்ல ஒரு டிகிரி முடிச்சிருக்கணும் அதுக்கப்புறம் அவர் கேட்டகிஸ்டாக ஒரு குருவானவர்கிட்ட சில காலங்கள் இருக்கணும் அவங்கள ரொம்ப கடினமாக அவங்கள வேலை வாங்கி அவங்கள கோபப்படுத்தி கோபப்படாமல் இருக்கிறாங்களா சகிப்பு தன்மையாக இருக்காங்களான்னு சோதித்த பிறகு பைபிள் காலேஜுக்கு ஸ்பான்சர்ஸ் பண்ணுவாங்க அதுக்கப்புறம் பைபிள் காலேஜ் பிடி டிகிரி நாலு வருஷம் முடித்த பிறகு திரும்பவும் கேட்டிகிஸ்டாக உபதேசியாராக திரும்ப வருவாங்க வந்த பிறகு திரும்பவும் அந்த ஒரு குருவானவர் கீழே காலை ஆறாவது நடத்த இரவு ஆறாவது இடத்த வேலை வாங்குவாங்க அதில் அவர் ஒழுக்கமாக ஒ ஒரு கட்டுப்பட்டு இருந்தால் அவருக்கு என்ன செய்வாங்க அடுத்தது அறப்பட்டம் கொடுப்பாங்க ஸ்டோலை வந்து இப்படி குறுக்க போடுறது அறப்பட்டம் அதில் கொஞ்சம் நாள் வச்சு பார்ப்பாங்க இவர் தேர்வாரா இவர் ஒழுங்காக இருப்பாரா பார்த்த பிறகு முழு பட்டம் கொடுப்பாங்க முழு பட்டம் கொடுத்தோட ஒரு பெரிய திருச்சைப்பிற்கு கொண்டு உட்காரிக்க மாட்டாங்க ஒரு குட்டி கிராமத்தில் கொண்டு போடுவாங்க ஒரு குட்டி சர்ச்சில் கொண்டு போட்டு அந்த மக்கள் மத்தியிலேயே எப்படி செய்கிறாருன்னு பார்ப்பாங்க அதில் அவர் நல்ல திறமாக வந்த பிறகு ஒரு பாஸ்டேட் சேர்மன் அதாவது குரு சேகரம் பாங்க பாஸ்டேட் சேர்மன் ஒரு எட்டு பத்து சர்ச்சிக்கு ஒரு ஹெட்டாத்துக்கு போடுவாங்க அதுக்கப்புறம் சிட்டிக்குள்ளே வருவார் அப்படி வந்து தான் அதுக்கப்புறம் செய்வாங்க கிளர்ஜி செக்ரட்ரினு இருக்காங்க குருவானவர்களுக்கெல்லாம் ஒரு தலைவர் அதுக்கப்புறம் உபதலைவர் அத்தனை குருவானவர்களும் போதவர்களுக்கு ஒரு உபதலைவர் அதுக்கப்புறம் பிஷப் இவ்வளவு டிசிப்ளின் இதில் எதாவது தவறு செய்தால் திருச்சப்ப மக்கள் பிஷப்புக்கு நோட்டீஸ் எழுதுவாங்க உடனே பிஷப்பு சோகாஸ் நோட்டீஸ் அனுப்பார் உன் மேலே ஒழுங்கு நடவடிக்கை எடுக்க போகிறோம் உன் மேலே இவ்வளோ கம்ப்ளைண்ட் வந்திருக்கு என்று சொல்லி அப்போ இப்படி ஜான் ஜபராஜை யார் நியமித்தால் ஜான் ஜபராஜுக்கு தலைமைத்துவம் இருக்கிறதா எப்படி இவர் ஊழியத்துக்கு வந்தார் என்று முதல்ல ஆராயணும் சரியா இது அதனால நிறைய பேர் நினைக்காங்க இவரை வச்சு மொத்த கிறிஸ்டின் அப்படி தான் நினைக்காங்க அப்படி கிடையாது ஒரு இந்து சாமியார் எடுத்துடுங்க அவருக்கு எத்தனை வருஷமா ஆரம்பமே ஆரம்பமே பெரிய பெரிய எழுபது வயதை கடந்த மூ பெரிய பெரிய வயதான போதகர்கள் சுவிசேஷங்கள் இவரை கடிந்து கொண்டார்கள் இப்படி கூத்தாட்டம் போடக்கூடாது புகை போடக்கூடாது லைட்டிங் போடக்கூடாது டான்ஸ் ஆடக்கூடாது செக்ஷுவல் ஆக்சன் பண்ணுறா நீ அதெல்லாம் தவறுன்னு சொல்லி கண்டித்தாங்க கண்டிக்கும்போது பொடா வெண்ண எங்கள் ஒய்யால் ஏங்க அதுக்கு தான் நீங்கள் இப்படி சொல்லிட்டீங்கல்ல அதுக்கு தான் பைபிள் வரேன் சங்கீதம் தொண்ணூற்றி ஆறு ஒன்பதில் சொல்லிட்டு பாருங்க பரிசுத்த அலங்காரத்துடனே கர்த்தரை தொழுது கொள்ளுங்கள் நீங்கள் அவருக்கு முன்பாக நடுங்குங்கள் அதாவது கர்த்தரை தொழுது கொள்வதற்கு பரிசுத்த அலங்காரம் வேணும் புகை போட்டு டான்ஸ் ஆடி சினிமா மாதிரி இப்படி டான்ஸ் ஆடி செக்ஷுவல் ஆக்சன் பண்ணி விசில் அடித்து இப்படி எங்கேயுமே கொடுக்கல நம்ம தெய்வம் பரிசுத்தம் உள்ள தெய்வம் அப்ப இதை ஆராதிக்கிறதுக்கு பரிசுத்த அலங்காரத்துடனே கர்த்தரை தொழுது கொள்ள வேண்டாம் என்னதான் இருந்தாலும் இருந்ததா இல்லைங்க நான் சொல்றேன் கேளுங்க அவர் என்ன சொல்றாரு எனக்கு போட்டியே விஜய் அஜித்துங்கிறாரு விஜய்க்கும் அஜித்துக்கும் தான் எனக்கு போட்டி அப்போ இது ஊழியத்துக்கும் எனக்கு எங்களே போட்டிக்கு எடுக்கிறாரு எல்லாம் இதுல மெரிச்சு பண்றாரு விஜய்க்கும் அஜித்துக்கும் தான் எனக்கு எனக்கு காம்படிட்டர் அப்படின்னு சொன்னால் ஒரு ஒரு பாஸ்டர்ன்னு சொல்றீங்க நீங்க தான் நாங்களும் பாஸ்டர்னு சொல்லலை அவர் மேடல் இருந்து விஜய் அஜித்தான் காம்படிட்டரா வச்சிருக்கேன் அப்படின்னு சொன்னா சினிமா பாடல்கள் மெற்றை எடுத்து அப்படி இவர் கன்வர்ஷன் பண்ணுறாரு அப்போ மைண்டுக்குள்ளே ஃபுல்லாக சினிமா தான் ஓடும் அவர் பேசுகிற வார்த்தை பெருங்க மண்டே விடுவேன் ஆல்டில் இருந்து இப்படி நிறைய வார்த்தை அது மாத்திரம் இல்லை இந்த பாருங்க நம்ம ஊழியெல்லாம் வேற மாதிரி ஊழியம் வேற மாதிரி ப்ரோ நாங்கள் இப்போ வேற மாதிரி ப்ரோன்னு சொல்லிட்டு என்ன சொல்கிறாரு ஜெட் பிளைன் வாங்க போகிறோம் எல்லாரும் உங்கள் புருஷன்ட்டெல்லாம் ஒன்றும் கேட்கக்கூடாது கழுத்தில் கிடக்கா பையில் போடு கழுத்தில் கிடக்கா பயில போடு ஒன்றுமே இல்லையா செக் எழுதி பயில போடு அதுவும் இல்லையா நீனே பைக்கில் விழுந்துரு இப்படி உங்கள் கத்தோலிக்கத்தில் சொல்லியிருக்காங்களா எங்கள் சிஎஸ்ஐலையோ மெத்தடிஸ்ட்லேயோ லுத்தரன்லேயோ வேறு எந்த பெரிய சொல்லியிருக்காங்களா சொல்லுங்கள் ஆரம்பம் ஃபஸ்ட் வெரி ஃபஸ்ட் இதை என்கரேஜ் பண்ணது யாருனால் அவரை தான் நீங்கள் தண்டிக்கணும் இவரை உருவாகும் போது இவரை இப்படி தூக்கி ஏந்தி விட்டது யாருன்னா பெங்களூரில் ஏஜி சர்ச் பாஸ்டர் அவர் பேர் பால் தங்கையா இவர் தான் இவரை அதிகமாக கேவலப்படுத்தி இவர் கிறிஸ்தவத்துக்கு கேவலப்படுவதற்கு மூலகர்த்தா அவர் இன்னைக்கு இவர் உள்ளே பெறுவார் ஆனால் கிறிஸ்தவன் ஆறுது அதுக்கு காரணம் சப்போர்ட்டர் வந்து பால் தங்கையார் இவர் தான் அவர் என்னச்சா ரொம்ப தூக்கி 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 கொண்டு போய் இவருக்கு ஒரு பார்ட்னர் ஒருத்தர் இருக்காரு என்ன என்ன ஃபிஜி என்ன தாமஸ் ஃபிஜோ தாமஸ் டிஜோ அதான் டிஜோ தாமஸ்னு இவர் கேரளாவில் இவங்க ரெண்டு பேர் அப்புறம் மதுரையில் இன்னொருத்தருக்கார் அவர் ஜஸ்டின் இவங்க மூணு பேரும் சேர்ந்து நிறைய திருமூல்கள் பண்ணாங்க இந்த ஒரு சினிமா படமெல்லாம் வந்துச்சுன்னு சொல்லுவாங்க இதை ட்ரான்ஸ் அப்படின்ல அதில் எப்படிலாம் காட்டுறானோ அதே போல் இவங்க ப்ராக்டிக்கலாக செஞ்சாங்க இப்போ பாருங்கள் தண்ணி திராட்சரசம் அது ஆண்டவர் இயேசு ஒரு முதல்ல கானா ஊருக்கு போகும்பொழுது அங்கே ஒரு குறைவு வருது அப்போது அவங்க தாயார் வந்து சொல்கிறாங்க திராட்சரசம் குறைபட்டோன்னே நீங்கள் ஒன்று சேருங்க நீங்கள் வேலைக்காரங்கன்னு சொல்லி தண்ணி அந்த ஆறு கற்சாடில் நிரப்புங்கன்னு சொல்கிறார் அதை பந்தியில் பரிமாறுங்கன்னு சொல்கிறார் முதல் முதல் அவருக்கு அற்புதம் நடக்குது அது அன்றைக்கி இன்றைக்கி அதை மக்கள் மத்தியில் சொல்லி தண்ணியை குடிக்கிறமே காட்டிட்டு பாருங்கள் ஆ தண்ணி தான் என்ன திராட்சரசமாகிட்டுன்னு சொல்லி ஆக்ஷன் யார் பால் தங்கே அதில் இன்க்ளூடடு அது மாத்திரமல்ல இந்த டிஜோ தாமஸ் இவர் எல்லாம் சேர்ந்து என்ன பண்ணுறாங்க இப்போது என்ன பாரு அந்த கலர் ஷேட் பிடிக்கல எலும்பு உனக்கு ஏழு லட்சம் கடந்துச்சுல இப்போ இப்போ பாரு உன் நம்பர் பாரு உன் அக்கௌண்டில் ஏழு லட்சம் விழுந்துட்டுருப்பாங்க அவனும் இவாளு தான் அந்த குடிமைய வச்சு ஒருத்தர் இதெல்லாம் நிறைய ரவுண்ட் பண்ணிலாம் காட்டிட்டாங்க ஆரம்பத்தில் எல்லாமே செட்டிங்ஸு இப்படி பண்ணி மக்கள் வந்து இந்த பார்த்தீங்களா மக்கள் வந்து கவர்ச்சிக்கும் ஏமாற்றத்துக்கும் குறுக்கு வழியில் பணக்காரராக இருக்கும் ஆசைப்படுறாங்க இதை இவங்க வந்து ஆதாய தொழிலை வைத்து இப்படிப்பட்ட இருந்து கொடுக்குறாங்க சரியா இதில் மெயின் பார்ட் அது போய் திருநெல்வேலியில் ஒருத்தர் இறந்து போயிட்டார் ஜோசப் ஜார்ஜின் அவர் வருஷத்துக்கு பேரின்ப பேரின்பெருவிழான்னு பாளையங்கோட்டையில் எடுத்துவார் இது கிட்டத்தட்ட முப்பத்தி நாலாவது நினைக்கிறேன் அது அதில் இவரை கூப்பிட்டு ஹைலைட் பண்ணிணார் ஒயர்த்தினாங்க அப்போ அந்த பக்கம் எல்லோரும் இவரை யூஸ் பண்ண ஆரம்பிக்கிறாங்க இப்படி பலர் யூஸ் பண்ண ஆரம்பிச்சு அதாவது உங்களுக்கு வந்து பார்ப்பதற்கு அழகும் சாப்பிடுவதற்கு தித்திப்பும் இப்போ இச்சிக்கிறதற்கு ஏற்றாது இருக்குன்னு சொல்லி ஏவாழ்கிட்ட இருந்தது ஆண்டவர் சொன்னால் இந்த பழத்தை சாப்பிடக்கூடாது மற்ற எல்லா விருட்சத்தையும் சாப்பிடு அப்போ பாருங்க பார்ப்பதற்கு அழகாக இருக்குது அது விரும்பி சாப்பிடுறதுக்கு இச்சிக்கிறதுக்கு மாதிரி இவனுடைய ட்ரெஸ் கோட் ஸ்லிம் ஷேர்ட்டு பேண்ட்டு ஆக்ஷன்ஸு லைட்டிங்ஸு ஷூ போடுறது இப்படி நீங்கள் நீங்கள் கேத்தலிக்கு உங்கள் திருச்செல்லாம் அப்படி நடந்திருக்குதா ஆல்ட்ரில் கிடந்து இப்படி இப்படி ஆடுவாங்களா அதாவது அசிங்கமாக அந்த பாடியை செக்ஷுவல் ஆக்ஷன்லாம் பண்ணி சபையில் எல்லாம் வாலிமே பிள்ளைங்க அதுகளுக்கு என்ன தெரியும் அப்போ அவங்கள மிஸ்கைட் பண்ணுறாங்க மிஸ்கைட் பண்ணி இன்றைக்கி கர்த்தர் தான் இந்த இதை வெளிச்சத்து கொண்டு வந்துருக்கார் நீங்கள் மனுஷன் கொண்டு வரல பல நாள் கள்ளன் ஒரு நாள் அகப்படுவான் நீங்க எல்லாம் பொண்ட்ரோறவன காத்துக்கிட்டு இருந்தீங்களா? நாங்க எங்க எங்க கிறிஸ்டியனிட்டி அழிச்சிட்டுகேன் கேவலப்படுதுங்க மார்ஷல் நீங்க கிறிஸ்தவங்க தானே உங்களுக்கு கேவலமா இல்லையா? புராஜாதி மக்கள் மத்தியில் இப்படி கிறிஸ்தவன் ஆருதேனா உங்களுக்கு வருத்தமா இல்லையா? இதுக்கு ரெண்டு பேர் முட்டு குடுகாங்க பாருங்க அவங்கள அவங்களே நினைச்சா எனக்கு அளவான்னு தெரியல. இன்னும் வருஷம் போன வருஷம் ஜூன் மாசம் இத்தனை மாசமா நான் சொல்றேன் கேளுங்க ஒரு நிமிஷம் கேளுங்க இது ஒண்ணு நடக்கல. 100 கனக்க நடந்துருக்கும். ஆமாங்க எல்லாரும் வெளியே மாட்டாங்க கம்ப்ளைண்ட் கொண்டு வர மாட்டாங்க இப்போது இந்த பொண்ணு வந்து இந்த ரீமாவா அந்த மனைவியுடைய அப்பாவுடைய தம்பி தான் அந்த ஹோம் நடத்துகிறாரான் இந்த இவருடைய மனைவியுடைய தம்பியும் இந்த பாவத்தில் இருக்காருன்னு சொல்கிறாங்க விசாரித்து பாருங்கள் இவருடைய மனைவி இந்த பா இவர் யார் ஜான் ஜெவ்ராஜுடைய மனைவிக்கு தம்பி மச்சினேன் அவரும் இந்த மாதிரி பிள்ளைகள்லாம் சீண்டிட்டு இருந்திருக்காருன்னு சொல்லி இது காவல்துறை கவனத்தில் எடுக்கிட்டு அப்போது இவர் அந்த ஹோமில் வந்து அனாத பிள்ளைங்க அப்பா அம்மா இல்லாத பிள்ளைங்க யார்கிட்ட போய் சொல்லுவாங்க சொல்லுங்கள் எப்படி சொல்லுவாங்க சரி அப்பா அம்மாவே இருக்கட்டும் அந்த பிள்ளைகள் இந்த மாதிரி தவறான பாவத்துக்குள்ளே தள்ளப்பட்டாங்கன்னா பெற்றோர்கிட்ட போய் சொல்ல முடியுமா அன்னந்தம் வீட்டை போய் சொல்ல முடியுமா சொல்லுங்கள் இதில் வந்து எக்ஸ்ட்ரீம் இது என்ன நடந்துச்சுன்னா சிஎஸ்ஐயோ இல்லை ஈசியோ திருச்சபையுடைய போதகருடைய மனைவிகிட்ட போய் இந்த பிள்ளை போய் பிந்தை கோஷிலேருந்து வெளியே போயிடுச்சு இங்கே அசிங்கம் நடக்குதுன்னு போய் இது அழுது போய் கதறி சொல்லியிருக்குது சொன்ன உடனே அந்த அம்மாவுக்கு தான் நான் கிரேட் சொன்னோம் அவங்க தான் போய் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க அஞ்சு மாதம் கூட நடந்த சம்பவம் வெளியே சொல்ல முடியல அப்போது இவங்க ஒரு ரிட்ரீட் நடத்திருக்காங்க ரிட்ரீட் நடத்தும் போது யாரெல்லாம் பாவம் செஞ்சுக்கலாம் அவங்கெல்லாம் ஆண்டுட்டை ஒப்பு கொடுக்காங்க போது இந்த பிள்ளை ஏங்கி ஏங்கி அழுதான் அது மனசில் குத்தப்பட்டு ஏங்கி அழுது அப்போ அந்த அம்மா கேட்குறாங்க ஒரு குருவானவருடைய மனைவி கேட்குறாங்க என்னம்மா அழுதா என்ன என்னங்கும்போது இப்படி நான் என்னுடைய ஜான் ஜேபராஜ் என்ன தவறாக நடத்திட்டார் இப்படி தான் வருது அந்த பிள்ளை குத்தப்ப மனசில் குத்தப்பட்டு அழுது அழுதும் போது இந்த வந்து சொல்கிறது சொன்ன உடனே இந்த அம்மா செஞ்ச புண்ணியந்தான் இந்த இந்த ஓட்டத்துக்கு முற்றுப்புள்ளி வைக்கிறதுக்கு இந்த அம்மா செய்த புண்ணியம் தான் இவங்க என்ன பண்ணியிருக்காங்க இந்த குருவானுடைய மனைவி ஸ்டேஷனில் கூப்பிட்டு போய் கம்ப்ளீன் கொடுத்துருக்காங்க ஏன்னா ஒரு அனாத பிள்ளைங்க அப்பா அம்மா இல்லாத பிள்ளை எப்படிக்கே போய் கம்பெனி கொடுக்கும் இன்றைக்கி ஸ்டேஷனுக்கு எல்லோரும் போய் கம்ப்ளெண்ட் கொடுத்துருவாங்களா அவங்களுடைய எதிர்காலம் என்ன வெளியே சொன்னா இவ்வளோ கேவலம் அவங்களுடைய தனிப்பட்ட வாழ்க்கையில் இதெல்லாம் கேளுங்க இது ஒன்றும் கிடையாதுங்க இவ கண்டிப்பாக கவர்ச்சி இவ்வளோ பிள்ளைகள் கூத்தாட்டம் போடும்போது கண்டிப்பாக அந்த கவர்ச்சி வலையில் உள்ளதான் செய்வாங்க ஃபீமேல் அட்ராக்ட் மேல் மேல் அட்ராக்ட் ஃபீமேல் இது வந்து ஒரு ஜெனிட்டிக் இது கிறிஸ்டியனுக்கு முஸ்லீமுக்கு நாத்திகருக்குலாம் கிடையாது மனுஷனாக பிறந்த எல்லாருக்கும் மேல் அட்ராக்ட் ஃபீமேல் ஃபீமேல் அட்ராக்ட் மேல் அதனால் உங்கள் கத்தோலிக்கத்தில் இதே போல் அங்கி போடுறாங்க எதுக்கு உடல் உருவங்களை வெளியே காட்டக்கூடாது தான் அவங்க நன்ஸ் போடுறாங்க டோட்டலாக முக்காடு போட்டு இங்கே வரைக்கும் ட்ரெஸ் போடுறாங்க எதுக்கு பாடியில் உள்ள உருவங்கள் அடையாளங்களை வெளியே தெரியக்கூடாது எதிர்ப்பாளருக்கு கவர்ச்சியை கொடுக்க கூடாது எதுக்காக நம்ம பேண்ட் ஷர்ட் போட்டு போடுறோம் நம்ம ஸ்டைல் வெளியே தெரியக்கூடாது புரியுதா உங்களுக்கு அப்போது அந்த ஆண்டவரை பற்றி போதிக்கும்போது ஒரு பீடத்தில் ஏறி நின்று பிரசங்கம் பண்ணும்பொழுது அவங்க சிந்தை இயேசுவை மாத்திரம் நோக்கி பார்க்கணும் இந்த பாஸ்டருடைய அலங்காரம் டான்ஸு ஆட்டம் பாட்டம் விசில் இதுகிட்ட போகும்போது ஆண்டவர்கிட்ட டைவர்ஷன் ஆயிருங்க கான்சன்ட்ரேஷன் சதறிடும் ஒன்றும் இல்லை நீங்கள் இந்த ஜார்ஜ் கதிட்டுல போய் நீங்கள் உட்காந்து பாருங்க அந்த பிரசன்ஸை நீங்க உணர்ந்து பாருங்க ஒரு தெய்வீகம் இருக்கும் அதே போல உங்கள் கேத்தலிக்கு சர்ச்சில் போங்க ஆராதனை எப்படி இருக்கும் ஒரு தெய்வீகம் இருக்கும் இருக்குமா இல்லையா கவர்றதுக்காக இப்போ என்ன செஞ்சாங்க இளைஞரை கடவுளையும் கற்பழிச்சிருக்காங்க அதெல்லாம் நடந்திருக்கு அதாவது சட்டத்திட்டத்தை மீறினாலே இதுதான் பாருங்க இது நூறு வசந்த பாருங்க சங்கீதம் ரெண்டு இல்லை பாருங்க பயத்துடனே கர்த்தரை சேவியுகள் நடக்குதுடனே களிகுருகள் களிகுர சொல்றாரு கடவுள் அது பயத்தோடு செங்க நடுக்கத்தோடு செங்க எல்லாம் பொல்ல இறைவன் முன்னாடி இல்ல இந்த ஜான் சேப்ராஜ் போன்றவங்க எல்லாரும் கட்டுப்படுத்த முடியாதங்களா கட்டுப்படுத்தருக்கு கர்த்தர் தான் எப்படிங்க அவர் தனிப்பட்ட ஆளுங்க அவர் யாரு ஊழியறன்னு யாரு சொன்னா கிறிஸ்தவ மக்களும் இப்படி நம்பி போய் அமைட்றாங்க எங்க மக்களுக்கு வந்து கவர்ச்சி நல்லா பிடிச்சிருங்க கவர்ச்சி அவருக்கு நல்ல ஒரு திறமை என்னென்னா பாட்டு பாடுற டேலண்ட் இசை மீட்டக்கூடிய டேலண்ட் அவரே லிரிக்ஸ் எழுதக்கூடிய டேலண்ட் இது உண்மையாகவே சிறப்பாக தான் இருக்குது அதில் நான் மாற்றுக்க சொல்லவே மாட்டேன் திறமை இருக்குது அதை மிஸ்யூஸ் பண்ணுறப்ப ஆண்டவருக்காக உபயோகப்படுத்தாமல் சுயநலத்துக்காக உபயோகப்படுத்துகிறாங்க அதில் அந்த அந்த பாட்டெல்லாம் கேளுங்க அவர் பாடின பாட்டெல்லாம் கேளுங்க உண்மையாகவே ரசிக்கத்தக்க ஒரு இதயத்தை உடைக்கத்தக்கவர் இருக்கும் அதில் மாற்றுக்கிறது சொல்லிண்ணா ஆனால் இதை இதை அதாவது ஒரு மீனை பிடிக்கிறதுக்கு ஒரு பிரெட்டு இல்லை குட்டி மீனை வச்சு உள்ள போடுவாங்களே அதேமாரி இது ஒரு துடுப்பாக யூஸ் பண்ணிக்கிட்டாப்ல இது ஆண்டவருடைய நாம மயமிக்க செயல்படுத்தாமல் அவருடைய சுய லாபத்துக்காக எங்க ஒருத்தர் வந்து தான் ஒரு பாஸ்டர் நாலு பேருக்கு முன்மாதிரி இருக்கவங்க மனைவியை பிரிஞ்சு ஒரு பெ பிள்ளை வளர்த்த பிள்ளையை பிரிஞ்சு தனியாக போயிட்டு இன்னொரு பிள்ளையை கிஸ் கொடுத்தா யாருக்கும் ஒத்துக்கிடுவா இது ரோல் மாடலா டைவர்ஸ் வரைக்கும் எதுக்காக அப்படி ஒளி தொட்டு பேரு அதாவது வேதத்தில் ஒரே ஒரு காரியத்துக்கு தான் டைவர்ஸ்க்கு போகலாம் அது வந்து பாஸ்டருக்கு இல்லை விசுவாசிக்கு விபச்சார முகாந்திரத்தில் கையை மையமாய் பிடிபட்டால் செக்ஷுவல்ல கண் ஆதாரத்தோட கையை மையமாக பிடிபட்டா

நீங்கள் என்ன கேட்டுக்கணும் சென்னை பேராயிட்ட கேட்டுக்கணும் மயிலை பேராயிட்ட போய் கேட்டுக்கணும் நீங்கள் எவர்கிட்ட போய் கேட்டிங்கன்னா அதாவது நான் என்ன சொல்கிறேன் கேளுங்க பைபிளை தான் நீங்கள் ஃபாலோ பண்ணுங்க நான் பைபிள் வச்சு தான் பேசுகிறேன் பைபிள் வச்சு தான் உங்கள்கிட்ட பேசுகிறேன் நான் என் சுய சரிதையே தான் சொல்கிறேன் நடுக்கத்துடனே கழிக்கூறுங்கள் பயத்துடனே ஆண்டு செய்வீங்க அதே போல் நூற்றி ஐம்பதாம் சங்கீதத்தை படுத்து பார்த்தீங்கன்னா அதில் என்ன சொல்கிறாரு நீங்கள் யாளோடும் தீங்குழலோடும் ஓசை உள்ள கைத்தாளத்தோடும் வீணையோடும் தம்பூரோடும் ஆண்டரைதியுங்கள் பேரோசு உள்ள கைத்தாளத்தோடு ஆண்டவரை துதியுங்கள் என்ன ஆனா அதுலயும் ஒரு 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 என்ன சொல்றாரு ஒரு நடுக்கம் ஒரு பயம் வேண்டும் இல்ல பல மக்கள் இந்த காலகட்டத்துல கிறிஸ்தவத்தை மாதிரி தெரியுது வெகு விரைவாக வேகமாக வளர்ந்து கொண்டிருக்கிற

நீ ஒளிப்பிடத்தில் செய்கிறதை நான் வெளி வெளி உலகத்துக்கு கொண்டு வருவேன்னு ஆண்டவர் சொல்றாருங்க நீ ஒளிப்படத்தில் பாவம் செய்கிறத நான் வெளியே கொண்டு வருவேன் அன்னைக்கு அவர் அசோசியேட்டை வச்சு வெளியே கொண்டு வந்துட்டார் எங்க நல்லா புரிஞ்சுக்கிடுங்க எந்த மனைவிக்கும் தான் புருஷனை பங்கு போட்டு கொடுக்க யாருக்கும் விருப்பம் இருக்காது அந்த லேடி வந்து இவருடைய மனைவி எவ்வளவோ தான கட்டுப்படுத்தி பார்த்துருக்கு இந்த கதைலாம் அவங்களுக்கு உங்களுக்கு முன்னாடியே தெரியும் இந்த சின்ன பிள்ளைகளோட போய் தகாத உறவு பண்ணலாம் அவங்க ஒய்ஃபுக்கு தெருதாம வெளியே சொல்ல முடியாது எல்லாத்தையும் வெளியே சொல்லிட முடியுமா தான் வாழ்க்கை இருக்குது தனக்கு ஒரு பிள்ளை இருக்குது எப்படியாவது இந்த ஆளை சரிப்படுத்திடலாமான்னு சொல்லி இவங்க எல்லா அவங்களுக்கு நெருங்கிய வட்டத்தில் சொல்லியிருக்கிறாங்க அது வெளியே எக்ஸ்போஸ் ஆக் பண்ணலை ஆனால் ஒரு கட்டத்துக்கு மேலே ஆண்டவர் கிரியை செய்கிறார் இப்போ பாருங்கள் தன் மனைவியை விட்டு பிரிஞ்சாச்சு அங்கே கோயம்புத்தூரில் சர்ச்சை இழுத்து மூடியாச்சு உடனே இவருக்கு பார்ட்னர் யார் அந்த ஃப்ரெண்டு ஜஸ்டின் மதுரக்கார் அவர் போய் அங்கே கடையை ஆரம்பிச்சாரு அது சர்ச்சுன்னு சொல்லக்கூடிய கடை அங்கே ஒரு கடை இங்கே ஒருத்தன் கடையை காலி பண்ணிட்டா அப்போ அங்கே உள்ள கஸ்டமர் இருப்பாங்க அவங்கள வலையில் இழுக்கிறதுக்கு இவர் போய் ஒரு கடையை ஆரம்பிக்கார் அது உங்கள் பா பாஷையில் சர்ச்சாக இருக்கலாம் இதாக இருக்கலாம் நான் கடைன்னு சொல்கிறேன் ஏன்னா ரெண்டு கல்லனும் ஒன்றா சேர்ந்து அங்கே கடையை ஆரம்பிச்சிட்டான் இந்த நேரத்தில் இந்த பையன் என்ன பண்ணுறான் ஐநூறு ஐயாயிரம் ரூபா டிக்கெட் போட்டு எங்கேயோ நம்ம சென்னையில் அடுத்த மாதம் மே மாதம் ஒரு ஏதோ ஒரு ஒரு ப்ரோக்ராம் சாங் ப்ரோக்ராமாக ஏதோ நடத்துக்கு எல்லா டிக்கெட்லாம் அடித்தாச்சு ஆண்டவர் இதெல்லாம் அறிந்து இன்னும் இவன் தெரிந்தலை இவன் எப்படியாவது எலும்பி வரணும்னு நினைக்கிறான் அப்படின்னு சொல்லி முட்டுக்கட்டையே போட்டிருக்கிறாரு இன்னைக்கு மனுஷனால் அந்த ப்ரோக்ராமை நட தட தடை பண்ண முடியாது இனி நடத்துவார இப்போ லுக் அவுட் நோட்டீஸ் வந்தாச்சுன்னு நே இன்றைக்கி நான் செய்தியில் பார்க்குறேன் ஒருத்தர் சொல்கிறாங்க போலீஸ் கஸ்டடியில் தான் இருக்கார் பிடிச்சிட்டாங்க தமிழ்நாடு போலீஸை தப்ப முடியுமாங்க இதில் யாராவது நம்மளுடைய ஊழியக்காரங்க பெரிய அளவில் முதலமைச்சர் நமக்கு கிறிஸ்டியானிட்டிக்கு சி சிறுபான்மைக்கு பாதுகாப்பாக இருப்பான்னு சொல்லி இவனுக்கு உதவி செஞ்சிடக்கூடாது சட்டம் தான் கடமை செய்யட்டு அவர் தப்பு செய்யலைன்னா ப்ரூவ் பண்ணிட்டு இன்னைக்கு உங்க வீட்டுல ஒரு குழந்தைக்கு இப்படி ஒரு ஒரு பிரச்சனை வந்துச்சுன்னா நீங்க பாத்துட்டு சும்மா இருப்பீங்களா எங்க நிரூபிக்க எப்படிங்க வர எங்க யாரு பாது யாரு நிரூபிக்க எப்படிங்க இதை போய் எப்படி நிரூபிப்பீங்க இதை எப்படி எப்படி இருப்பீங்க ஏ ஐயோ ஐயோ இந்த பாருங்க நம்ம இந்திய சட்டம்லாம் திருத்திட்டாங்க தெரியுமா உங்களுக்கு பதினெட்டு வயசுக்கு மேல ரெண்டு பேரும் இரு பாலரும் யார் கூடயும் எங்கனாலும் போகலாம் இரண்டு பேரும் சம்மதித்தால் கவனிச்சுக்கிடுங்க பதினெட்டு வயசு கீழே அந்த குழந்தையே சம்மைத்தாலும் அது குற்றம் நல்ல புரியுது உங்களுக்கு அதே நேரத்தில் இப்போ வந்து சமீபத்தில் ஒரு நம்ம இந்த என்ன இது நம்ம மெரினா கடற்கரையில் ஒரு லவ்வர்ஸ் போய் இருந்திருக்காங்க அப்போ போலீஸ் வந்து நீ யார் கணவன் மனைவியாக உங்கள் உறவு முறை என்ன அப்படின்னு சொல்லி கேட்டுருக்காங்க இது இவள் வந்து பேட்டி கொடுத்துட்டா கொடுத்த உடனே பெரிய அதிகாரி டிஐஜியாக யாருன்றதில்ல அவர் வந்து வான் பண்ணுறாரு அந்த போலீஸை நீங்கள் மெரினா கடற்கரைக்கு போனீங்கன்னா கப்புல்ஸ் போய் நீ உறவு முறையெல்லாம் கேட்கக்கூடாது எயிட்டீன் இயர்ஸ் க்ராஸ் பண்ணிட்டாங்களா அவங்க யாராக இருந்தாலும் அவங்க அக்செப்ட் பண்ணால் நீ தடுக்கக்கூடாது ஏன்னா இது இந்திய அரசு சட்டமே மாற்றியாச்சு அதே நேரத்தில் ஒரு பெண்ணை விரும்பாதபடி வன்புணர்ச்சி செய்தால் தூக்கு தண்டனை கொடுக்கலான்னு போட்டிருக்கேங்க இப்போ சட்டத்தை திருத்திருக்காங்க தெரியுமா அவங்களுக்கு விரும்பி போனால் தப்பு கிடையாது ஆனால் விரும்பாமல் போனால் தூக்கு தண்டனை இதுக்கு எவிடன்ஸ் என்ன எடுப்பீங்க அந்த பிள்ளை தான் சாட்சி வேறு ஒன்றுமே கிடையாது இதுக்கு என்ன எவிடன்ஸ் எடுப்பீங்க இந்த பாலியல் சீண்டரில் நீங்கள் என்ன எவிடன்ஸ் எடுத்துருவீங்க ஒரு பெண்ணு போய் தன்னால் சொல்லிட முடியுமா அது ஒரு பதினேழு வயசு குழந்தை போய் போய் சொல்லுமா இந்த இந்த சம்பவங்களுடைய கிறிஸ்தவத்தின் மத்தியில் என்ன தாக்கத்தை ஏற்படுத்துகிறது எல்லோரும் உண்மையாகவே மன வேதனைப்படுறாங்க இந்த ஒரு சனியன் சனியனால் மொத்த கிறிஸ்துவம் இயேசுவும் சேர்ந்து மொத்தத்தில் இந்த த தமிழ்நாட்டில் இந்தியாவில் நான் தூசிக்கப்படுதேன்னு சொல்லி வருத்தப்படுறாங்க வேதனைப்படுறாங்க உண்மையாகவே சப்போர்ட் பண்றாங்க ஏங்க ஏதோ என்ன ஒன்று ரெண்டு நீங்கள் சொல்லி ஏதோ ஊழியக்காரங்க நீங்கள் இவர் ஒன்று சொன்னீங்க அப்புறம் இன்னொன்று எங்கே எத்தனை பேருங்க யார் இந்த ஒரு பேருன்னு ஏங்க அது வந்து அவங்களுடைய அவங்களுடைய என்ன சொல்லலாம் ஃபேன்ஸ் மற்றடி எந்த ஊழியக்காரங்க பெருசாக சப்போர்ட் பண்ணிக்காங்க அதாவது என்கிட்ட ஒருத்தர் சொன்னாங்க ஒரு ஊழியக்காரர் இப்படி சப்போர்ட் பண்ணுறாரு எந்த மனுஷன் பாவம் செய்யலை எல்லோரும் தான் பாவம் செய்கிறாங்க உண்மைதான் ஆனால் ஆண்டவருடைய சமூகத்தில் கண்ணீர் வெடித்து அந்த பிழையிலிருந்து வெளியே வரணும் தாவி தான் ஆண்டவர் சொன்னார் என் இருதயத்திற்கு ஏற்றவண்ணார் அந்த தாவி தான் ஒரு பெண் ஸ்நானம் பண்ணும்போது கண்டு இச்சித்து அவளை கூப்பிட்டு விபச்சாரம் பண்ணி அந்த லேடி கன்சீவ் ஆகி அதை வெளியே மறைக்கிறதுக்காக அவருடைய கணவரை வந்து வீட்டோட வாழ சொல்லி போர்லேருந்து கூட்டிகிட்டு வந்து அவங்க இருக்க மாட்டேன் ஏன் என் தேசமே அழிய போது நான் எப்படி என் மனைவியோட சந்தோஷமாக இருப்பேன்னு சொல்ல உனக்கு இவன் கையில் சீட்டு எழுதி கொடுத்து உன் தளபதியை கொடுந்தில் கடிதத்தை கொடுங்கிறாரு என்ன சொல்கிறாங்க போர் மும்முரமாக இருக்கும்போது இவனை உள்ள விட்டு கொண்டுருக்கங்கிறாரு அப்போ உரியாவை கொன்னாச்சு பச்சை பால்ட்ட விபச்சாரம் பண்ணியாச்சு பிள்ளை உண்டாயாச்சு இப்போது இவரே அதை கட்டிக்கிடுதாரு ஏ ராஜா தாவிது ராஜா கட்டிக்கிடுதாரு கட்டின பிறகு ஆண்டர் விட்டாரா விட்டுட்டாரோ அவனை வான் பண்ணி அந்த பிள்ளையை அடிப்பேன்னு சொன்னார் சொல்லி அவன் தலைக்கு என்ன தைக்காம உசம் இருந்து கண்ணீரோடு ஜெபிக்கான் ஒரே என் பாவத்தை பண்ணியும் எப்படியாவது என் குழந்தைய காப்பாத்திரோன்னு சொல்கிறான் கேட்கவே இல்லையே தாவித வழி அந்த உரியாவுக்கு பிறந்த குழந்தையை அடித்தான் அப்போ தண்டனைங்கிறது உண்டு நம்ம கொடுக்கணும்னு தேவையில்ல கர்த்தர் கொடுப்பார் அவ்வளோ பெரிய தேவனுடைய அதுக்கப்புறம் அவன் அந்த தவறு செய்த எங்கேயாவது நீங்கள் பார்த்திங்களா எங்கேயாவது சப்ஜெக்டில் இருக்கா பைபிளில் தாவி இது திரும்ப ஏதாவது விபச்சாரம் பண்ணான்னு எங்கேயா இருக்குதா அதில் மனிதனாய் பிறந்த ஒவ்வொருவருக்குமே இடரல்கள் வரும் ஆனால் எடர்களை எடரல்களை கொடுக்கிறவனுக்கு ஐயோங்கிறார் இப்போ நான் என்ன சொல்றேன் ஜான் ஜபராஜ் தனக்கு தானே அழிந்து போனால் பரவாயில்லைங்க என்னனையும் போறான் அவனுக்கும் கடவுளுக்குள்ள காரியம் ஆனால் இந்த ஜான் ஜபராஜ் மூலம் லட்சக்கணக்கான இளைஞர்கள் நரகத்துக்கு நேராக தள்ளப்படுகிறாங்க இதுக்கு தான் நானும் அதங்கப்படுறேன் ஆண்டவரும் அதங்கப்படுறாரு இப்படிப்பட்டவங்க கழுத்துல தான் எந்திரக்கல்ல கட்டி நடு சமுத்திரத்தில் கொண்டு போடுங்கங்கிறாரு இடரல் உண்டாக்கூடாது அடுத்தவங்களுக்கு இடரல் கூடாது உனக்கு பிடிக்குதா நீ போ சினிமாக்காரங்களோட சேர்ந்து எதுக்கு இதை டீச் பண்ணுற மற்ற பிள்ளைகளுக்கு இப்போது அவன் பின்னாடி நிறைய பிள்ளைகள் போகிறாங்கல்ல வாலிப பிள்ளைகள் போகிறாங்க அவங்க பெற்றோர் கீழ்ப்பிணிஞ்சு போகிறாங்கன்னு நீங்கள் நினைக்கிறீங்களோ போகக்கூடாதுன்னு சொல்லுவாங்க நல்ல தாய் தாப்பன் மாதிரி எல்லாருமே இந்த ஆட்டம் பாட்டம்லாம் நமக்கு நல்லது இல்லைம்மா நம்ம ஆண்டவர் தேட நல்ல அமைதியான நன்ம ஆலயத்துக்கு வந்தேன்னு சொல்லுவாங்க இது அடங்காப்பிடாறுகள் தான் இது பின்னாடி போகுது எத்தனை கோடி ஜனங்கள் இருக்காங்க எத்தனை லட்சம் ஜனங்கள் வாலிபப் பிள்ளைங்க இருக்காங்க எல்லாேருமே அவர் பின்னாடி போயிட்டாங்க சொல்லுங்கள் எல்லாரும் போயிட்டாங்களா ஒரு இரநூறு முந்நூறு பேர் ஒரு ஐநூறுவா பெரிய ஷோ வச்சா ஒரு ஐநூறு ஆயிரம் பேர் இவ்வளோ தானே போகிறாங்க அப்போ இதுகெல்லாம் அடங்காதுங்க இதுகெல்லாம் சினிமாவை விரும்புது கவர்ச்சியை விரும்புது அதை அந்த பிள்ளைகளையும் நான் குற்றச்சொல்ல இதுக்கு இந்த இந்த பிள்ளைகளுக்கு இடரில் உண்டாக்குற அந்த ஜான் ஜெபராஜுக்கு தான் ஐயோ நான் சொல்கிறேன் இதை ஊக்குவிக்கிற ஊழியக்காரங்களுக்கும் ஐயோ தான் சொல்றேன் இந்த நேரத்தில் அவர் அவங்க அந்த அவருக்கு சப்போர்ட் பண்ணி முட்டுக் கொடுக்காங்களா அவங்களுக்கும் நான் ஐயோன்னு தான் நான் சொல்றேன் ஏன்னா நம்ம வந்து இந்த நேரம் அதாவது பெரிய ஊழியக்காரங்க சொல்லி பார்த்தாங்க கேட்கல கர்த்தரே இறங்கிட்டார் அடிக்கடி கடிந்து கொள்ளப்பட்டும் தன் பிடரியை கடினப்படுத்துகிறவன் சகாயமின்றி சடுதியில் நாசமடைவான்னு பைபிள் சொல்லுது பல வார்னிங் கொடுப்பாருங்க ஆண்டவரை நான் அப்படி கல்னுச்சரா சொல்லுங்கள் பல வார்னிங் கொடுப்பார் ஒருத்தன் தவறு செய்யும் பொழுது பல ஓர்னிங் கொடுப்பார் அந்த எல்லாம் அசட்டை செய்து துணிகரமாக போன பிறகுதான் இந்த மாதிரி தண்டனை வரும் எல்லாருக்கும் சோதனைகள் வரலாம் இப்போ நீங்கள் மொபைலில் எடுத்துக்கிட்டா இப்படி இப்படி ஸ்லைட் பண்ணும்போதே சோதனைகள் வரலாம் ஆனால் அதை மேற்கொள்றதுக்கு பலன் வேணும் அதுவும் மெயினாக ஒரு விசுவாசிக்கு வரலாம் ஒரு ஊழியக்காரனுக்கு வேண்டாம் அந்த ஊழியத்தை விட்டுட்டு போயிடணும் அடுத்தவங்களுக்கு இடரல் உண்டாக்கக்கூடாது அதனால் இதற்கு சப்போர்ட்டாக யாரும் நீங்கள் செயல்படாதீங்க எந்த ஊழியக்காரர் நீங்கள் செயல்பட்டாலும் அது உங்களுக்கு சாபத்தை கொண்டு வரும் உங்கள் வீட்டில் உங்கள் பிள்ளைக்கு இப்படி ஒரு கதை நடந்தால் நீங்கள் சப்போர்ட் பண்ணுவீங்களா அதே போல் அடுத்த வீட்டு பிள்ளையும் அப்பா அம்மா இல்லாத அந்த குழந்தையும் நீங்கள் உங்கள் குழந்தையாக நினச்சி இதை திருந்திருக்கு நீங்கள் விட்டுருங்க ஆண்டவர் பார்த்துக்க நம்ம பழி வாங்குதல் எனக்குரியது அப்படின்னு ஆண்டவர் சொல்லியிருக்காரு நம்ம அவர் கையில் ஒப்படைச்சிடுவோம் தமிழக அரசு என்ன செய்தோ அந்த த இந்திய அரசு சட்டத்தின்படி தண்டிக்கப்பட்டால் தண்டிக்கப்பட்டு இல்லை மன்னிச்சு விட்டா ஜட்ஜ் மன்னிச்சு விட்டுட்டு அது சட்டம் தன் கடமை செய்யட்டும் ஆனால் அவரை காப்பாற்றுவதற்கு தமிழக முதல்வர்கிட்ட யாரும் போய் ப்ரெஷர் பண்ணாதீங்க அவர் தமிழக முதல்வரும் டி டிஜிபி அவர்களும் மற்றும் ஏடிஜிபி அவர்களும் இதற்கு சப்போர்ட் பண்ண வேண்டாம் சட்டம் தன் கடமை செய்யிட்டு நீங்கள் நீதிமன்றத்துக்கு அனுப்புங்க நீதிமன்றம் என்ன செய்தோ அது பனிஷ்மெண்ட் பண்ணிட்டு உண்மையாக பொய்யாங்கிறது நீதிபதி தான் விசாரிக்கணும் என்பது என்னுடைய பிரதான கருத்து நன்றி பேராக ஓகே